அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது என்பார்கள். ஆயினும் இந்த அரிய பிறவியை விடுத்து பிறவாமை என்னும் பெரும் பேறையே நாடுகிறது இறையடியார்களின் உள்ளம். அத்தகைய நிலையை அருளும் திருத்தலமாக விளங்குகிறது திருநாகேஸ்வரம் அருகிலுள்ள தேப்பெருமாநல்லூர். புராண கால தொடர்புடைய இத்தலத்தில் வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாத சுவாமி அருள் புரிகிறார். இங்கு சென்று இவரை வணங்குவோருக்கு மறுபிறவி இல்லை என்பது ஐதீகம். மற்ற கோயில்களுக்கும் இதற்கும் பல விதிகள் மாறுபட்டு காணப்படுகிறது. இங்கு எழுந்தருளியிருக்கும் தெய்வங்கள் மாறுபட்ட கோலத்திலேயே காட்சி தருகின்றனர். மூலவர் விஸ்வநாதர் கிழக்கு நோக்கி லிங்க திருமேனியராக எழுந்தருளி உள்ளார். இதற்கு ருத்ராட்சத்தால் மட்டுமே அர்ச்சனை நடைபெறுவதால் ருத்ராட்சேஸ்வரர் என்ற பெயரும் இறைவனுக்கு உண்டு. மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கி தனிச்சந்நிதியில் வேதாந்த நாயகி அம்பாள் வலது காலை எடுத்து வைத்து முன்னோக்கி வந்து நம்முடன் பேசுவது போல உதடுகள் குவிந்த நிலையில் அருள் புரிகிறாள். இந்த அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமைகளில் குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணத் தடை நீங்கும். இந்த அன்னையின் கருணை பார்வையால் கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். மிக பழமையான இந்த கோவிலில் அம்பாள் சன்னதியில் 4 வருடங்களுக்கு முன் ஒரு நாள் காலை 7 மணி முதல் 9 மணி வரையில் தீபம் அணைவதும் மீண்டும் தானாக எரிவதுமாக இருந்துள்ளது. இந்த அதிசய நிகழ்வை ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வந்து பார்த்ததோடு அம்பாளையும் வழிபட்டு சென்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இக்கோவிலின் வடமேற்கு பகுதியில் வள்ளி தெய்வ யானை சமேத முருகப்பெருமான் அருள் புரிகிறார். ஆலயத்தின் வடக்கு கோஷ்டத்தில் மகாவிஷ்ணு காட்சி தருகிறார். அவருக்கு அருகில் சண்டிகேஸ்வரர் சன்னதி உள்ளது. இங்கு பெரிய தோற்றத்தில் தெற்கு நோக்கி ஒருவர், சிறிய திருவுருவில் கிழக்கு நோக்கி இன்னொருவர் என மொத்தம் 2 சண்டிகேஸ்வரர் உள்ளனர். அருகில் கோஷ்டத்தில் நாற்கரங்களுடன் விஷ்ணு துர்க்கையும் அம்பாள் சன்னதியில் பின்புறம் வடக்கு கோஷ்டத்தில் 8 கரங்கள் கொண்ட துர்க்கையும் திரிபங்க நிலையில் வடமேற்கு நோக்கி காட்சி தருகிறார்கள். கன்னி மூலையில் கபால விநாயகருக்கு தனிச்சன்னதி உள்ளது. அம்பாள் சன்னதிக்கு அருகில் காந்த பைரவர் சிறிய உருவிலும் மகா பைரவர் பெரிய உருவிலும் ஒரே சன்னதியில் காட்சி தருகின்றனர்.
இரண்டு பைரவர் சன்னதிக்கும் அருகில் சனி பகவான் காக்கை வாகனத்துடன் இடுப்புக்கு கீழே இடக்கையை வைத்தபடி ஒய்யாரமாக மேற்கு நோக்கி இறைவனை பார்த்த வண்ணம் காட்சி தருகிறார். ஒரு சமயம் சனி பகவானை தண்டித்ததால் இத்தல இறைவனுக்கு தோஷம் பற்றி கொண்டது. அப்போது அவரிடம் நாரதர் 12 ஜோதிர் லிங்கங்களை நீங்கள் ஒரு சேர தரிசித்தால் உங்கள் பாவம் நீங்கும் என கூறினார். உடனே சிவபெருமான் அவர்களை இங்கே வரவழைத்து தரிசனம் செய்து பாவம் நீக்கினார். அதில் ஒரு ஜோதிர்லிங்கமான காசி விஸ்வநாதர் விசாலாட்சியுடன் இங்கே தங்கிவிட்டார். அந்த சன்னதி மகா மண்டபத்தில் தென்கிழக்கு மூலையில் உள்ளது. 12 ஜோதிர்லிங்கமும் இங்கே தரிசனம் கொடுத்திருப்பதால் ஏழேழு ஜென்மங்களில் புண்ணியம் செய்தவர்களும் மறுபிறவி இல்லாதவர்களும் தான் இங்கு வந்து தரிசிக்க முடியும் என்று நாரதர் கூறியிருப்பதாக தல புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இத்தல இறைவனின் மகிமையை அறிந்த அகத்திய மாமுனிவர் விஸ்வநாத சுவாமியை தரிசிக்க வந்தார். அகத்தியர் வருவதை அறிந்த சிவபெருமான் அகத்தியருக்கு மறுபிறவி உண்டு என்பதால் அவரை அங்கு வராமல் தடுக்க எண்ணினார். அதனால் மகரந்த மகரிஷியை அழைத்து அகத்தியரின் வருகையை தடுக்குமாறு கூறினார். இறைவனின் கட்டளையை ஏற்ற மகரந்த மகரிஷி அகத்தியர் மேற்கொண்டு நடக்க முடியாமல் பூக்களாக மாறி வழியை அடைத்துவிட்டார். வழி மறித்த மலர்களை ஞான திருஷ்டியில் பார்த்த அகத்தியர் அந்த மலர்களில் மகரந்த மகரிஷி இருப்பதை அறிந்து, மகரிஷியே, நான் சுவாமியை தரிசிக்க செல்ல வேண்டும், வழிவிடுங்கள் என்றார். மகரந்த மகரிஷி வழிவிட மறுக்கவே கோபமடைந்த அகத்தியர், பூ போன்று இருக்கும் உன் முகம் யாழி முகமாக மாறட்டும் என்று சாபமிட்டார். அகத்தியரின் சாபம் பலிக்க யாழி முகத்துடன் காட்சி தந்த மகரிஷி, மாமுனிவரே, இதனை நான் என் விருப்பப்படி செய்யவில்லை. இறைவன் கட்டளைப்படிதான் தங்களை வழிமறித்தேன். உங்களுக்கு மறுபிறவி உள்ளதால் நீங்கள் இத்தல இறைவனை தரிசிக்க முடியாது என்று கூறி தன் சாபத்துக்கு விமோசனம் கேட்டார். சாந்தமடைந்த அகத்தியர், மகரந்த ரிஷியே, நான் கொடுத்த சாபத்திலிருந்து விமோசனம் பெற உலகத்தில் யாருமே பூஜை செய்யாத பொருளை கொண்டு இறைவனை பூஜை செய்தால் சாபம் நீங்கி மீண்டும் பழைய முகத்தினை அடைவீர் என்று சொல்லிவிட்டு திரும்பிச் சென்றார். உடனே மகரந்த ரிஷி தேப்பெருமாநல்லூர் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயத்திற்கு வந்து யாழி சிம்ம முகத்துடன் பூஜை செய்தார்.
இன்று ஒரு வகை மலரால் பூஜை செய்தால் அடுத்த நாள் வேறு ஒரு மலரை கொண்டு பூஜை செய்தார். இப்படியாக 50 வருடங்கள் பூஜை செய்தார். ஒரு நாள் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் போது அவர் கழுத்திலிருந்த ருத்ராட்ச மாலை அறுந்து சுவாமியின் சிரசில் லிங்கத்தில் விழுந்தது. அப்போது இறைவன் ஜோதிமயமாக காட்சி தந்தார். இதனை கண்டு மகிழ்ந்த மகரந்த ரிஷி ஒருமுக ருத்ராட்சத்திலிருந்து 14 முகம் கொண்ட ருத்ராட்சம் வரை சமர்ப்பித்து பூஜை செய்தார். பின்னர் ரிஷி தன் யாழி முகம் மாறி சாப விமோசனம் அடைந்தார். அதனால்தான் இத்தல இறைவனுக்கு ருத்ராட்ச கவசம் சாத்தப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். மகா மண்டபத்திலிருந்து கிழக்கு வாசல் வழியாக வெளியே வந்தால் நந்தியம்பெருமான் காட்சி தருகிறார். இவருக்கு வலக்காது கிடையாது. பிரளய காலத்தில் உலகமே மூழ்கிய போது இத்தலம் மட்டும் தண்ணீரில் மூழ்காமல் வெளியே தெரிந்தது. அப்போது பிரம்மா இத்தலத்தில் இறங்கி பார்த்தார். அங்கே விஸ்வநாத சுவாமி எழுந்தருளி இருப்பதை பார்த்தார். அவரை வழிபட்டார். அப்போது ஈசன் அவருக்கு ஜோதிர்லிங்கமாய் காட்சி கொடுத்தார். இந்த நிலையில் பிரளயத்தில் சிக்கிக்கொண்ட நந்தி இறைவனை தேடி இத்தலத்திற்கு வேகமாக வந்தது. அப்போது அது கால் சறுக்கி ஒரு பக்கமாக விழுந்துவிடவே அதன் வலக்காது மடங்கி உள்நோக்கி சென்றுவிட்டது. இதனால் வருந்திய நந்தி இறைவனை நோக்க நந்தியின் உள்ளப்போக்கை அறிந்த இறைவன், நந்தியே வருந்தாதே, யார் ஒருவர் தங்கள் குறைகளை உன் வலக்காது இருந்த பக்கம் சொல்கிறார்களோ அதனை நான் உடனே நிவர்த்தி செய்வேன் என்று ஆறுதல் கூறினார். அதன்படி இந்த நந்தியின் வலக்காது பக்கம் தங்கள் குறைகளை கூறினால் அது விரைவில் நிவர்த்தி ஆகிவிடுகிறது என்கிறார்கள். ஆலயத்தில் தெற்கு பகுதியில் உள்ள சன்னதியில் தட்சிணாமூர்த்தி காட்சி தருகிறார். இவர் சீடர்கள் யாருமின்றி காளை வாகனத்தில் அமர்ந்து நிருதி திசையை நோக்கி அருள் புரிகிறார். இவரை அன்னதான தட்சிணாமூர்த்தி என்பர். இவரை தரிசித்தால் சாபங்கள் நீங்கும், கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். இவருக்கு தினமும் பழைய சோறு தண்ணீர் ஊற்றி வைத்த முதல் நாள் சோறு படைக்கப்படுகிறது. இவரை மனதார வழிபட்டால் பசித்த நேரத்தில் உணவு கிடைக்கும் என்கிறார்கள். இக்கோயிலில் ராகு பகவானும் கேது பகவானும் ஒரே இடத்தில் ஒற்றுமையாக அருள் புரிகின்றார்கள். நவக்கிரகங்கள் ஒவ்வொன்றும் மாறு திசையில் இருக்கிறார்கள். கோவிலின் கர்ப்பகிரகம் மட்டும் தேன் கலந்த சுண்ணாம்பால் கட்டப்பட்டது. தலமரம் வன்னி. தல தீர்த்தமான பிரம்ம தீர்த்தம் கோயிலின் கிழக்கு பகுதியில் உள்ளது. தினமும் காலையில் சூரிய பகவான் தன் ஒளிர்கதிர்களை சிவலிங்கத்தின் மீது பட செய்து வருகிறார், வழிபடுகிறார். அதற்கு பின் தான் காலை 7 மணி அளவில் கோவில் திறக்கப்படுகிறது. நம்ப முடியாத பல விஷயங்கள் இந்த கலியுக நாட்களில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. அந்த வகையில் பல வருடங்களுக்கு முன்பு சூரிய கிரகணத்தின் போது ஒரு பெரிய நாகம் எங்கிருந்தோ வந்து தல விருட்சமான வில்வ மரத்தில் ஏறி இலைகளை பறித்து வாயில் கவ்விக்கொண்டு கிழக்கு வாசல் வழியாக நுழைந்து சிவலிங்கத்தின் மீது ஏறி அதை வைத்த பின் தனது சட்டையை உரித்து சிவனுக்கு மாலையாக அணிவித்துவிட்டு கீழே இறங்கி படம் எடுத்து வழிபட்டு வந்த வழியே சென்று மறைந்து விட்டது. இந்த நிகழ்வு நடந்து 6 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த கோவிலுக்கு நாகம் வந்து அதேபோல் செய்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. 12 ஜோதிர் லிங்கங்களும் காட்சியளித்த இந்த பரமேஸ்வரன் ஆலயத்திற்கு வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்களும் சென்று தரிசித்து வாருங்களேன். எங்கே இருக்கு? தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருநாகேஸ்வரத்தில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் தேப்பெருமாநல்லூர் அமைந்துள்ளது. தரிசன நேரம் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரை. மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. நன்றி, வணக்கம்.